Silent, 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 silent. Tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் நரசிங்கபுரத்தை சேர்ந்த சைலண்ட் ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம். ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம். எங்களுடைய நாடக மன்றத்தின் உரிமையாளர் உயர் திருவாளர் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கே சண்முகம் அவர்கள் நரசிங்கபுரம். எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் உயர் திருவாளர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் தசரதன் மிருதங்க மாஸ்டர். Dasarathan மிருதங்க master. Thirumayilur. Silent, silent. நாடகம் என்பது ஆய கலைகள் 64இல் தலை சிறந்து விளங்குவது இந்த நாடகம். இயல் இசை நாடகம் முத்தமிழில் சிறந்து விளங்குவது இந்த நாடகம். காலத்தால் அழியாத காவியம் இந்த இயல் இசை நாடகம். நாடகம் என்பது ஒரு மென்மையான பூ மலருக்கு ஒப்பானது. ஒரு நந்தவனத்தில் ஒரு பூ மலரானது பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தார். அந்த பூ மலரை ஒரு கவிஞர் கண்டால் என்ன நினைப்பான்? ஆஹா, இந்த அழகான மலரை வைத்து பல கவிதைகள் எழுதினால் பல பெயரும் புகழும் சம்பாதிக்கலாம் என்று ஒரு கவிஞர் நினைப்பான். அதே அந்த பூ மலரை ஒரு புஷ்ப வியாபாரி பார்த்தால் என்ன நினைப்பார்? இந்த அழகான மலரை பறித்து ஆரமாக தொடுத்து கடை வீதியில் விற்றால் பல பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு ஒரு வியாபாரி நினைப்பான். அதே அந்த பூ மலரை ஒரு இளைஞன் காதலன் கண்டால் என்ன நினைப்பான்? இந்த அழகான மலரை பறித்து நம்முடைய ஆறுயிர் காதலன் கூந்தலை சூடினால் எவ்வளவு பெருமையாக இருக்கும் என்று ஒரு காதலன் கற்பனை செய்வான். அதே அந்த பூ மலரை ஒரு விதவை கண்டால் என்ன நினைப்பான்? ஏ மலரே, ஒரு நேரத்தில் என் கணவன் அருகாமையில் இருக்கும்போது உன்னை என்னுடைய கூந்தலை வைத்து அழகு பார்த்தேன். இப்போது நான் எந்த கோலத்தில் இருக்கிறேன், என் முகத்தில் விழிக்காது என்று அந்த மலரை பறித்து கசக்கி வீசிடுவான். மலர் ஒன்றுதான், ஆனால் நம்முடைய மனம் அதை எப்படி நாடுகிறதோ அதை போல அந்த மலர் நமக்கு காட்சியளிக்கும். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் கதை, பாட்டு, வசனம், கருத்து, சிரிப்பு, நடனம், சோகம் அனைத்தும் ஒருங்கே இணைந்தான் இந்த இயல் இசை நாடகம். ஒரு அண்ணா பரிவாரத்துக்கு பாலையும் நீரையும் ஒன்றாக கலந்து வைத்தால் நீரை விட்டுவிட்டு பாலை மட்டும் மருந்துமா ஒரு அன்னப்பறவை. அதுபோன்று நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் குற்றம் கூறி இருப்பினும் குறைகளை நீக்கி குறைகளை ஏற்று எங்களை மன்னிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Silent, silent, silent. எல்லாம் வல்ல சண்முகா நாடக மன்ற கலைக்குழுவினரால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் சரித்திரம். படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் சரித்திரம். படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் சரித்திரம். நாடகம்
ஒரு நல்ல.